ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த கல் நெஞ்சக்காரிங்க ரெண்டு பேரும் இப்போ ஜெயிலுக்கு போக போகிறாங்க. அதுக்கு காரணம் எல்லாமே நம்ம வெண்பா குட்டி தான். வெண்பா குட்டி கரெக்டான நேரத்தில் அந்த ஆதாரத்தை கொண்டு போய் கொடுத்தாங்க இல்லையா, அதனால் போலீஸ் வந்து இவங்க ரெண்டு பேரும் கிளி கிளின்னு கிழிச்சு எடுக்கிறாங்க. எங்கள் நேரத்தை வீணடிக்க உங்களுக்கு எப்படி இது வந்து தைரியம் வந்துச்சு, உங்களை மாதிரி ஆளுங்களால் தான் நாடே நாசமாக போகிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரையும் கஸ்டடியில் கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் வைக்கிறாங்க. 24 மணி நேரமாச்சு நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் இருங்க, அப்போ தான் எங்களோட கஷ்டம் உங்களுக்கு தெரியும். நீங்கள் பாட்டுக்கு எங்களை வந்து அலக்களிக்கிறன்ற பேரில் நீங்கள் உங்கள் பர்சனல் வெஞ்சனை வந்து நிறைவேற்றிக்கணும் அப்படின்றதுக்காக எங்களை வந்து டைம் வேஸ்ட் பண்ணிட்டீங்க. அதனால் எங்களுக்கு ப்ரெஷர் அதிகம். நாட்டில் எத்தனையோ பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்கு உள்ள எங்களுக்கு பாடாப்படுறதுங்க. இதில் உங்களுக்கு பொய் கேஸ் வேறையா போட்டுங்கிறீங்க, நீங்கள் உள்ளவே கிடங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள உள்ளே தள்ளிடுறாங்க. அதுக்கப்புறமா வந்த கதிரேசன் வந்துக்கிட்டு, ஏம்மா ஏம்மா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க, என் பொண்ணே மனநிலை சரியில்லாமல் இருக்கா, இன்னொரு பக்கம் மல்லி அவ புருஷனோட வாழ்ந்துட்டு இருக்கா, அதையும் தடுக்க முடியாமல் இதையும் தடுக்க முடியாத வாழ்க்கையில் என்ன நடக்குதுன்னே தெரியாமல் அந்த விதியும் மாற்ற முடியாமல் நாங்கள் படுற கஷ்டத்தை பார்த்தோம். உன்னால் எப்படிம்மா எங்களுக்கு இப்படியெல்லாம் பண்ணணும்னு தோணுது, ஏம்மா இப்படியெல்லாம் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லைங்க நாங்கள் ஏதோ ஒன்று நினச்சோம், ஆனால் இப்படி நடக்கும்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு. அது தெரியாமல் தான் நீ அந்த வீடியோ டெலிட் பண்ணியா, முதல்ல இதை சொல்லியிருந்தேன்னா எங்களுக்கும் டைம் மிச்சம், எந்த பிரச்சனையும் இருக்காது. மல்லி எவ்வளோ நல்ல பொண்ணு எனக்கு நல்லாவே தெரியும், ஆனாலும் என் பொண்ணுன்ற விஷயத்தில் அவன் மேலே நான் ரொம்பவே கோவப்பட்டேன். இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், ஒழுங்கு மரியாதையாக மல்லிகிட்ட மன்னிப்பு கேளு. இதுக்கு மேலேயும் மல்லிக்கு ஏதாச்சும் பிரச்சனை கொடுக்கணும்னு நினச்சேன் அவ்வளோதான், மல்லியும் என் பொண்ணு தான். இப்போதைக்கு என் பொண்ணு மனநிலை சரியில்லாத இருக்கிறதுனால தான் நான் அமைதியாக இருக்கேன். அதுக்காக என் பொண்ணு கூட மாப்பிள்ளை வாழக்கூடாதுன்னு இல்லை, மாப்பிள்ளைக்கு யார் கூட விருப்பம் இருக்கோ அவர் வாழட்டும். அதே மாதிரி என் பொண்ணு சுயநினைவு வந்ததுக்கப்புறம் அவள் யார் கூட வாழ போகிறாள்னு நினைக்கிறாளோ அவங்க கூட தான் வாழுவா. அதுக்கான முயற்சியை நான் பண்ணுவேன், அதில் வந்து நீ தலையிடக்கூடாது. இதுக்கு மேலே எங்கள் வீட்டு பிரச்சனை தலையிட்ட உன்னை அவ்வளோதான் கமிஷனர்கிட்ட சொல்லி வாழ்க்கை முழுக்க ஜெயிலில் இருக்கிற மாதிரி சொல்லி பண்ணி விட்ருவேன். ஏன்னா எனக்கு எல்லா இடத்துலையும் பவர் இருக்குன்னு உனக்கே நல்லா தெரியும். எந்த டெண்டர் எடுத்தாலும் சரி, எந்த இடத்துல விசேஷம்னாலும் சரி, என்ன தான் முதல்ல கூப்பிடுவாங்க, அதுவும் உனக்கு தெரியும். அவ்வளோ தெரிஞ்சும் என்கிட்ட வாலாட்டணும்னு நினைக்கிற பற்றியா, அதுதான் உன்னோட லிமிட்டு. என் லிமிட்டை தாண்டி நீயும் நானும் வரமாட்டேன், உன் லிமிட்டை தாண்டி நீயும் வரக்கூடாது. எனக்கு லிமிட்டே இல்லை, அதுதான் உண்மை. ஆனாலும் நான் பொறுமையாக இருக்கேன்னா என் பொண்ணுக்காக தான். இதுக்கு மேலேயும் நீ ஏதாச்சும் பண்ண நான் சும்மாவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக மிரட்டி விட்டுறாரு. அதுக்கப்புறமா சரி என்ன பண்ணுறது, நம்ம நேரம் அப்படி ஆகிப்போச்சு, கடைசியில் நம்ம தான் பல்ப் வாங்கின மாதிரி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு தலையை தலையை அடிச்சுக்கின்னு, மேடம் மேடம் என் தம்பிக்கு ஃபோன் பண்ணுங்க மேடம், அவன் வந்து பாசக்காரன், அக்கா ஜெயிலில் இருக்கா அப்படின்னு உடனே கண்டிப்பாக அவனால் தாங்க முடியாது, கண்டிப்பாக அவன் வருவான் மேடம், வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்டு எதுவும் நடந்தது நடந்து போச்சு, நம்ம வீட்டுக்கு போகலாவான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அப்பாலஜிஸ் வந்து சொல்லி உங்ககிட்ட கூப்பிட்டு போவோம் அப்படின்னு சொல்ல, என்னது மன்னிப்பா, அதெல்லாம் நடக்காது, அவர் என்ன சொல்லி அனுப்பிச்சார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் கூட்டு போகிறாங்க. அந்த ஃப்ளாஷ்பேக்கில் விஜய் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மேடம் இவ சரியான ஆள் மேடம், இவளை மட்டும் வெளியே விட்டுறாதீங்க, இவளால் தான் எங்கள் வாழ்க்கையை தொலைச்சிட்டு இப்போ நாங்கள் ஒரு நடு ரோட்டில் நிற்கிறோம், எல்லாத்துக்கும் காரணம் இவ தான், இவ 5 நிமிஷம் உங்ககிட்ட பேசினா உங்களையே கன்ஃபியூஸ் பண்ணி உங்கள் சொத்தை பற்றி எல்லாத்தையும் எழுதி வாங்கிட்டு அதுக்கப்புறம் உங்களையே நடு ரோட்டில் தோத்தி விட்ருவா மேடம், கொஞ்சம் உஷாராயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ சொல்லியிருக்கா. அதை பார்த்து நம்ம ராஜேஷ் இருந்துக்கிட்டு, அட பாவி கல் நெஞ்சக்காரா, ஏன்டா இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்க, ஒரு அக்கா அக்கா அக்கான்னு சொல்லிட்டு என் மேலே உயிரையே விடுவாடா, இப்போ என்னடா நான் என்ன ஜெயிலில் போடுறதுக்கு நீ ஐடியா கொடுத்துருக்க, ஏன்டா உனக்கு இவ்வளோ கொலவெறி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் ராஜேஸ்வரி, கொஞ்சமாச்சும் யார் மேலாம் கருணை காட்டினேன், உங்ககிட்ட பணம் இருக்குது, எல்லாத்தையும் என்னால் தான் சாதிக்க முடியும், என்னை தவிர யாராலும் சாதிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு என்ன சீனப்பட்ட அது எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு தான் கடவுள் வச்சான் பாரு ஆப்புன்ற மாதிரி இப்போ உன்னை தூக்கி ஜெயிலில் வச்சுட்டான். இதுக்கு மேலே நீ வந்து கவலைப்படுறதுக்கு எதுவும் இல்லை, ஏன்னா நீ பண்ண பாவத்துக்கு எல்லாத்துக்கும் அனுபவிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு, அதுக்கான தண்டனையை நீ அனுபவிக்குவ, இப்போ இல்லை எப்போவுமே அனுபவிக்குவ, அதுக்கான நேரம் கண்டிப்பாக உன்னை வந்து சேர்ந்துக்குச்சு. இதுக்கு மேலேயும் நீ யாரையும் ஏமாத்தணும்னு நினச்சேன், அதுக்கப்புறம் நீ காலம் முழுக்க களி தின்ன வேண்டியதுதான். அதுக்கப்புறம் ஏசி ரூமில் நல்லா சொகுசாக ஏசி பெட்டை போட்டு படுத்துட்டு நல்லா ஜாலியாக சுற்றிட்டு இருந்த பார்த்தியா, அந்த வாழ்க்கை உனக்கு நீடிக்காது, இதுக்கு மேலேயாச்சும் திருந்தி வாழு அப்படின்னு சொல்லிட்டு இப்போதான் அவளுடைய மனசாட்சி வந்து அவளை உறுத்துது. ஆனால் அவள் திருந்துற ஆளா, மனசாட்சிக்கு பயப்படுற ஆளாங்க அவ. அவளை படைச்ச பிரம்மனே வந்து சொன்னாலும் அவள் திருந்த மாட்டா. அப்படி இருக்கிற சூழ்நிலை அவள் மனசாட்சி சொல்லுதுன்னு அவள் திருந்திருவாளா? அப்படியே மனசாட்சி சொன்னாலும் அவளுக்கு பணம் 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 பணத்தை தவிர அவளுக்கு தெரிஞ்சது வேற எதுவுமே இல்லை இந்த உலகத்துல. அப்படி இருக்கிறப்ப அவள் எப்படி திருந்துவா? நீங்கள் போய் தப்பு கணக்கு போட்டீங்களே, கண்டிப்பாக யாரும் தப்பு கணக்கு போடாதீங்க மக்களே, யாரும் தப்பு போடாதீங்க. ஏன்னா அவளுடைய குணம் அப்படிதான். அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.